சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் மண்டல அலுவலகத்தில் தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழை காலங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மற்றும் பேரிடர் குறித்து அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ஆய்வுக் கூட்டத்திற்கு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், சட்டமன்ற உறுப்பினர்கள் இ. கருணாநிதி, எஸ்.ஆர். ராஜா, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் பாலச்சந்தர் கலந்து கொண்டு பேரிடர் கால தடுப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும், மழைநீர் கால்வாய்கள் தூர்வாருதல், சுரங்கப்பாதைகளில் நீர் சேராமல் அதை டீசல் மோட்டார் மூலம் மழைநீர் அப்புறப்படுத்துதல் குறித்தும், சாலை விளக்கு சீரமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகளுக்கு விரைவாக பணிகள் முடிக்குமாறு உத்தரவிட்டார். அமைச்சர் தாமோ அன்பரசன். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் பேரிடர் காலத்திற்கு தயாராக உள்ள தீயணைப்புத்துறை பாதுகாப்பு சாதனங்கள், நெடுஞ்சாலைத்துறை, பொறியியல் துறையினர் வைக்கப்பட்ட மின் மற்றும் டீசல் அறுவை இயந்திரம், மண் மூட்டைகள், நீர் அப்புறப்படுத்துதல் இயந்திரம் மற்றும் சுகாதாரத்துறை, மருத்துவத்துறைகளை பார்வையிட்டார். ஆய்வுக் கூட்டத்திற்கு மண்டல குழு தலைவர்கள் ஜோசப் அண்ணாதுரை, வே. கருணாநிதி, காமராஜ், இந்திரன் மற்றும் கோட்டாட்சியர், வட்டாட்சியர்கள், பொறியியல் துறை, தீயணைப்புத்துறை, சுகாதாரத்துறை உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.